ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்த்துக்கின்னு இருப்பது நம்ம எஸ்விஆர் மீடியா சேனல்ஸ். இப்போ நாம் செய்ய போகிறது வால karuvadu. எப்படி செய்ய போகிறதுன்றதை பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா கருவாடை நல்லா சுத்தம் பண்ணி பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணி அதில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு, அதில் இருக்கிற அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி உப்பு போட்டு, லைட்டாக உப்பு, ஏற்கனவே உப்பு நிறைய இருக்கும், சும்மா லைட்டாக உப்பு போட்டு மிளகாய்த்தூள் போட்டு, வீட்டு மிளகாய்த்தூள் தான், நம்ம வீட்டில் எப்பயும் யூஸ் பண்ணுற வீட்டு மிளகாய்த்தூள் இதில் சேர்த்து திட்டமாக 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 வால karuvadu இது சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது அடுப்பை பற்ற வச்சாச்சு. லோ ஃப்ளேம் ஸ்லோவாக வச்சுருக்கேன். இப்போது கடாய் சூடாகட்டும், பொறுத்து பார்ப்போம். தோசைக்கல் நாங்கள் எப்பயுமே இந்த தோசைக்கல்லில் தான் செய்வோம். இதில் தான் எல்லாமே மீன் வறுக்கிறதுலேருந்து கருவாடு வறுக்கிறதுலேருந்து எல்லாமே இதில் தான் நாங்கள் பண்ணுவோம். இதில் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகி போச்சு பாருங்கள், ஹீட்டு கையில் தெரியுது. அப்போது இப்போது வறுத்து எடுக்கிறதுக்கான எல்லாமே தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். பார்த்துக்குங்க. இப்போது நான் எப்பயும் யூஸ் பண்ணுற மல்லாட்டை எண்ணெய், அதாவது வேர்க்கடலை எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை தான் இப்போது உபயோகப்படுத்த போகிறேன். பாருங்கள், கொஞ்சமாக கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா எண்ணெயை ஒரு வாரம் பரப்பிட்டுட்டு இந்த கருவாடை அப்படியே எடுத்து மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். பாருங்கள், நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். நல்லாயிருக்கும், வீட்டில் செஞ்சு பாருங்கள். முதல்ல ஃபிஷ்ஷை வந்து இந்த கருவாட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணணும். அதில் குடல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துடணும். நான் எல்லாத்தையும் அரை மணி நேரம் சுத்தம் பண்ணேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சின்ன சின்னதாக குடல் அதில் ஒட்டியிருந்தால் கசக்கும், அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போது நாம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அழகாக வேக வைப்போம். மேலே ரவை எண்ணெயை அதில் விடணும்.
இப்போது நல்லா அழகாக லோ ஃப்ளேமில் நல்லா வருது பாருங்கள். நல்லா வந்துட்டுருக்கு. இதை மறுபடியும் ரவை திருப்பி விடுவோம். ஒரே பக்கமாக வெந்தால் நல்லா இருக்காது, மாற்றி மாற்றி விடுவோம். சென்டரில் இருக்கிறத ஓரம் எடுக்கணும், ஓரம் இருக்கிறத சென்டருக்கு கொண்டு போகணும். அப்போ தான் நல்லா எல்லாமே நல்லா குக் ஆகும். ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது குக் ஆகிருக்கு. மறுபடியும் திருப்பி வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதில் இருந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. லைட்டாக தான் இருந்த தண்ணி, அதுவும் இழுத்துக்கிச்சு பாருங்கள். இப்போது எண்ணெயில் தான் வேகணும். ஃபுல்லாக தண்ணியே இருக்கக்கூடாது. நாம் தண்ணிலாம் போடல, தண்ணியில் கழுவணும் இல்லையா, அந்த தண்ணி தான் இருந்தது. அதுவும் இப்போ இழுத்துக்கிச்சு. நல்லா நல்லா மொறு மொறு மொறுன்னு ஸ்கிரிப்டே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கருவாடு அப்படின்னாலே நாக்கில் எச்சி வரும் நம்மளுக்கு. இப்போ நான் பார்க்கும்போதே எனக்கு நாக்கில் எச்சி வருது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. நல்லா செஞ்சுட்டு எங்கள் வீட்டில் கீரை இன்னைக்கு கீரைக்கும் கருவாடுக்கும் அருமையாக இருக்கும். நாம் சாப்பிட போகிறோம். நல்லா வேகட்டும். இப்போது நல்லா பாருங்கள், இதில் அழுத்தினா ஒரு சவுண்டு வரும், பொட பொட பொடன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு இருந்தால் தண்ணி உள்ளே இருக்குன்னு அர்த்தம். அது வரலனா சவுண்டு இல்லைன்னு அர்த்தம், நல்லா வேகலைன்னு அர்த்தம். இப்போ சவுண்டு வரல, நல்லா வெந்துருச்சு. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணுவேன். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா டக்குன்னு கருகிடும். அதை மாதிரி அப்புறம் கொஞ்சம் கருகக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் இல்லையா? அதனால் நாம் இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுபட்டணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்புறம் அந்த நல்லா வறுபடலைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். வறுபட்டு நல்லா நான் எப்பயுமே நல்லா வேக வைப்பேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கொஞ்சம் இன்னொரு தடவை நான் திருப்பி விட்டுறேன். நல்லா எப்பயுமே நான் வந்து 10 நிமிஷம் வேக வைப்பேன். நல்லா வறுபடும். ஆனால் தீயக்கூடாது. தீஞ்சா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும் இல்லையா? நல்லா வறுபடும். ஓகே, வெயிட் பண்ணுங்க.
இப்போது நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், நம்மளது உதிராது, எதுவுமே ஆகாது. நல்லா பாருங்கள், நல்லா முறுமுறுன்னு இருக்குது. அழகாக எடுத்து இந்த மாதிரி வாழை இலையில வச்சுக்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்பா வாசனையாக இருக்குது, அழகாக இருக்குது, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. சூப்பர். ஓகே, பாருங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ இதை இன்னும் டெக்கரேஷன் பண்ணணும். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை படபடன்னு அடிக்கும், பொறுமையாக போடுங்க. இதில் சேர்த்துக்குவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதுதான் சமையல் பண்ணியாச்சு, கருவாடு வறுத்தாச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.